அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது முன்னோர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுற மாதிரி நிறைய பழமொழிகள் கொடுத்திருந்தாங்க இல்லையா? அதாவது உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்கள், நிறைய தகவல்கள் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா எல்லாமே ட்ரெடிஷ்னலா உள்ளது இல்லையா? ஸோ ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது ஏன் எதுக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தோட அதை நம்ம வந்து நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனா இருக்கும். நம்ம யாராவது எதுக்கு இதை பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டா கூட அவங்களுக்கு நம்ம அந்த தகவல் வந்து நம்ம சொல்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதனாலதான் ஒரு தெளிவான புரிதலுக்காக தான் இப்போ கடந்த வாரத்துல இருந்து இந்த மாதிரியான ஒரு பதிவுகளை நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முன்னோர்கள் சொன்னதான், எல்லாமே முன்னோர்கள் சொன்னதுதான். ஸோ அவங்க சொல்லாம நம்ம வந்து தனிப்பட்ட முறையில எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம சொல்றது கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சுப காரியங்கள்ல எல்லாத்துலயுமே ஒரு காது குத்தாகட்டும், இல்லை கல்யாணம் ஆகட்டும், இல்லை ஒரு கிரகப்பிரவேசம், இல்லை எந்த ஒரு சுபகாரியமா இருந்தாலுமே அங்க வந்து வாழை மரம் நட்டுறதை நம்ம பார்த்திருப்போம். மாவிலை தோரணம், வாழை மரம். ஸோ இதை பார்த்த உடனே தெரிஞ்சுப்போம், இந்த வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்ட்டு அந்த ஊர்ல வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த வாழை மரமும் இந்த மாவிலை தோரணமும் பர்டிகுலரா எதுக்கு கட்டுறாங்க? இப்ப கட்டலைன்னா விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து காமெடி பண்ணலாம், நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா, சிரிக்க வேண்டிய இடத்துல நம்ம சிரிக்கணும், சிந்திக்க வேண்டிய இடத்துல சிந்திக்கணும். இந்த இடத்துல என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் வாழை மரமாகட்டும் இல்லை இந்த மாமரமாகட்டும் ரெண்டுமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப வாழையடி வாழையா வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அப்ப அங்க வைக்கக்கூடிய அந்த வாழை மரம் ஒரு குலை தள்ளிய ஒரு வாழை மரம் தான். ஏன்னா அதுதான் வந்து ஒரு பூரண ஆயுளோட கூடியது அப்படின்னு ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும். அது பூரண ஆயுள் அப்படிங்கறத அந்த இடத்துல குறிக்குது. ஸோ முழுமையாக நிறைவோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வாழையடி வாழையா அந்த அவங்களுடைய அந்த குடும்பம் தழைக்கணும் அப்படிங்கிறதையும் மெயின் பண்ணி இது ஒரு தகவலா. இதையும் தாண்டி அறிவியல் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் பார்ப்போம். இப்ப இந்த மாவிலை தோரணம் அப்படிங்கிறது நம்ம வீட்லயும் சின்ன சின்ன விசேஷத்துக்கெல்லாம் நம்ம வந்து மாவிலை தோரணம் வைப்போம். எங்க வைப்போம்? மெயின் என்ட்ரன்ஸ்ல, வாசல்ல வைப்போம். அப்ப நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க, இப்ப நம்ம வீட்டுல இருந்து பார்க்கலாம், நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்களோட இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நேர்மறை எண்ணங்கள் இருக்கும்னு சொல்ல முடியாது. இவன் வந்து வீடு கட்டிட்டானே அப்படின்னு நினைச்சு வர்றவங்களும் இருக்காங்க. கஷ்டப்பட்டு கூட ஒரு வீடு கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த எண்ணங்கள் வந்து அதனால நமக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. அந்த எதிர்மறை எண்ணங்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மாவிலைக்கும் இருக்கு, இந்த வாழை மரத்துக்கும் இருக்கு. அப்போ இதையும் தாண்டி அறிவியல் விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ இந்த வாழை மரத்தோட எல்லா இதுவுமே நமக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். அதாவது வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை இலை எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து இப்ப வாழையடி வாழையா வாழணும்னா நம்ம நோய் இல்லாம இருக்கணும். நம்ம நோய் இல்லாம இருந்தா தானே நம்ம குடும்பம் அப்படியே தழைச்சிட்டே வரும். அப்ப நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடணும். இந்த வாழை மரத்துல உள்ள எல்லாமே வந்து எல்லா நோய்களுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியது. ஸோ அதையும் நம்ம அன்றாட உணவுல பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இது ஒரு தகவல். இப்போ இந்த வாழை மரமும் மாவிலை தோரணமும் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு மண்டபத்துக்குள்ள போறோம் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு மண்டபத்துக்குள்ள எவ்வளவு பேர் வருவாங்க? நிறைய கூட்டம் வரும். எந்த சுபகாரியத்துக்குனாலும் நிறைய கூட்டங்கள் வரும். அப்போ அவ்வளவு பேரும் வந்து வெளியிடக்கூடிய அந்த கரியமில வாயு, அதாவது அந்த கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஆக்சிஜனை சுவாசிப்போம், கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுவோம். அப்ப இத்தனை பேரோட அந்த மூச்சு காத்தும் அது வந்து ஹீட்டையும் உற்பத்தி பண்ணும். ஏன்னா அவ்வளவு பேரும் வந்து அப்படியே என்ன சொல்றது, நெருக்கமா இருக்கிறதுனால என்ன ஆகும், அந்த இடத்துல ஒரு ஹீட்டும் வந்து உருவாகும், ஒரு வெப்பம் உருவாகுது. அவங்க சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றும் வந்து மாசுபடுது இல்லையா? வெளியில வெளிவிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமா இருக்கும். அப்ப இதுல வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன, அதாவது பெரியவங்க மட்டுமா வராங்க, சின்ன குழந்தைங்களும் வரும். ஸோ எல்லாருக்கும் மூச்சு திணறல் வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் குறிப்பாக இந்த மாவிலையும் இந்த வாழை மரத்தையும் வந்து கட்டுறாங்க. ஆன்மீகமாகவும் சரி, அறிவியல் சார்ந்தும் சரி, எல்லா விஷயங்களுமே அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க முன்னோர்கள். ஸோ இது ரெண்டும் என்ன பண்ணும்னா, இந்த மாசுபடக்கூடிய அந்த காற்றை வந்து, ஏன்னா பேசிக்காவே தாவரங்கள் என்ன பண்ணும், நமக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணும். கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியிடும். அப்படிங்கும்போது அந்த காற்று வந்து சுத்தமாகுது. அந்த இடத்துல எல்லாரும் வெளியிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இது வந்து இந்த வாழை மரம் கட்டுறது, இந்த மாவிலை தோரணம் வந்து அந்த காற்றை வந்து சுத்தப்படுத்துது. அப்ப அந்த இடத்துல வந்து நமக்கு ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இல்லாம அதை வந்து பாத்துக்கிடுது. ஸோ இந்த ஒரு விஷயம், அதாவது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, ஆன்மீகம் சம்பந்தமா இருக்கு, அடுத்து அறிவியல் சம்பந்தமாகவும் இந்த ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு எதுவும் வராமலும் நம்மளை பாதுகாக்குது. ஸோ எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்துக்காக இந்த வாழை மரமும் அதை மாதிரி குலை தள்ளிய வாழை மரத்தை தான் வந்து கட்டுவாங்க.
சரியா? அதே மாதிரி ஏன் மாவிலை வந்து மாவிலை தோரணம் கட்டுறாங்கன்னா, மத்த எதை கட்டினாலும் அந்த மாவிலை தோரணம் வந்து அப்படியே தான் இருக்கும். அதாவது என்னன்னா கொஞ்சம் காஞ்சு தான் போகுமே தவிர அழுகாது. ஸோ அதுதான் வந்து அதோட இதுல அப்படியே இருக்கும், அது காஞ்சு போகும். இதை நம்ம வீட்லயே கட்டியிருக்கும் போது பார்த்திருப்போம். ஸோ இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்மளை வந்து பாதிக்காத வகையிலையும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாத வரையிலையும் இருக்கிறதுக்காக தான் முன்னோர்கள் வந்து எதை செஞ்சாலும் இந்த மாதிரி அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் இந்த முக்கியமான பதிவு. இது மாதிரி நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. முடிந்த வரைக்கும் நம்மளோட பதிவுல நான் அதை வந்து உங்களுக்கு கொண்டு வரேன். ஸோ நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.